Hello viewers, இன்றைக்கி நம்ம சேனலில் தேங்காய் பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். ரெண்டு கப் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு எடுத்துக்கிட்டேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கொதிக்க வச்ச தண்ணியை ஆற வச்சு வச்சுருக்கேன். இதை கலந்து மாவை நல்லா கையாலேயே பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா கையில் ஒட்டலை, நல்லா பிசைஞ்சாச்சு மாவை. இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். இப்போது உருட்டி வச்ச உருண்டை எல்லாத்தையும் இட்லி தட்டில் நல்லெண்ணெய் தடவி எல்லா உருண்டையும் எடுத்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுடுங்க. கொழுக்கட்டை நல்லா வெந்துடுச்சு. இதை வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்குவோம். இப்போது வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன் நான். இதை ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா பாகு காய்ச்சிக்கலாம். கம்பி பதத்துக்கு வேண்டாம், வெல்லம் கரைஞ்சா போதும். இதை வடிகட்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளைப்பாகை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தேங்காயில் கொஞ்சம் போல் மேலே தூவுறதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். மீதி எல்லாத்தையும் அரைச்சி நல்லா தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம இந்த வெள்ளைப்பாகில் தேங்காய் பாலை சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பாகு நல்லா திக்காக வந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச கொழுக்கட்டையை சேர்த்துடலாம். அடிக்கடி கிண்டி விட்டுறணும். பாருங்கள், லேசாக புஷ்ஷுன்னு கொஞ்சம் வந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். எடுத்து வச்ச தேங்காய் துருவலை தூவிடுறேன் நான். சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.